மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து செம்மையாக அதிர்ச்சி கொடுக்குறாங்க நம்ம கண்மணிக்கு. வந்து மாறனை ஓடி வந்து கட்டி பிடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன்னு கண்மணி கிட்ட வந்து உண்மையை வந்து போட்டு உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறனும் வீராவும் ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து கண்மணி வந்து கடையிலேயே செம கோவத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வீரா கிட்ட வந்து தனியாக பேசியே ஆகணும். அவன் நடிக்கலாம், ஆனால் மாறனை வந்து காதலிக்கிற மாதிரி நடிக்கிறதா நம்மளை வெறுப்பேற்றுறதா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே வந்து போகிறாளே, இது இந்த விஷயம் என்னங்கிறத நம்ம தெளிவாக வந்து அவகிட்ட கேட்டாகணும், அவள் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து வீட்டுக்கு வர்றதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, எவ்வளோ நேரம் ஆகுது, ராத்திரி ஆயிடுச்சு, இன்னும் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பார்த்தா வீரா மாறன் ரெண்டு பேரும் வந்து அப்போ தான் வந்து லேட்டாக வந்து ஊர் சுற்றிட்டு அப்படியே வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் மாறன் போய் வந்து ஃபேஸ் வாஷ் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா இங்கே கீழே வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து அழைச்சிட்டு வராங்க. எதுக்காக இப்படி வந்து அவசர அவசரமாக என்னை வந்து அழைச்சிட்டு வர அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. என்ன கண்மணி, நீ ஏதாவது மனசு மாதிரி ராகவன் மாமா கூட வந்து சேர்ந்து வரலான்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படி எடுத்திருந்தேன்னா முடிவு ரொம்ப நல்லதான் அப்படின்னு நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, அந்த மாதிரி முடிவெல்லாம் நான் இந்த காலத்தில் இல்லை எப்பயுமே எடுக்க மாட்டேன், அதை விட்டு தள்ளு, நான் வந்து உன்னை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது விளாடாத அப்படின்னு சொல்கிறப்ப, என் வாழ்க்கை சம்மந்தப்பட்டதை பற்றி நீ ஏன் பேசி வந்து கஷ்டப்பட வர்ற, அதெல்லாம் என் புருஷன் பார்த்துப்பான் மாறன் அப்படின்னு சொல்கிறப்ப, இதைத்தான் வந்து என்னை வெறுப்பேற்றுறதுக்காக நீ வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க பார்த்தியா, நான் நடிக்கிறேனா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்டோன்னே அந்த பக்கமாக கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, நான் ஓரளவு தான் சொல்லுவேன், நீ வந்து மனசார வந்து மாறனை வந்து ஏற்றுக்கல இல்லை, சும்மா வந்து என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவும் இந்த குடும்பத்தில் வந்து இப்படி வந்து காப்பாற்றுறதுக்காகவும் மட்டும்தானே இப்போ இப்படிலாம் அவங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, உன் வாழ்க்கையை வந்து நீ தான் பார்த்துக்கணும், நான் அக்காவாக சொல்கிறத முதல்ல தயவு செஞ்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் வந்து நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, யார் சொன்னால் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு, நான் வந்து கடைசி வரைக்கும் வந்து இந்த குடும்பத்தில் மாறனோட பொண்டாட்டியாக இந்த பக்கம் சந்தோஷமாக அவங்க கூட சேர்ந்து வாழ போகிறேன், நான்லாம் அந்த முடிவு எப்பயோ எடுத்துட்டேன் அப்படிங்கிறப்ப, சும்மா நடிக்காத வீரா, உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு கண்மணி சொன்னான். ஓ, நீ சொன்னால் நம்பவே மாட்டேன் இல்லை, இப்போ இரு, எங்கே என் புருஷன் இங்கே தான் இருந்தான், அவன் கரெக்டாக ஆளை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறன் வந்து ஜாலியாக கையை சுற்றி வந்து பால் போட்டு கிரிக்கெட் விளாட்ற மாதிரி விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து கரெக்டாக பதிலடி செமையாக பல்பு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது, இப்போ செஞ்சு காட்டினா தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மாறன் வந்துட்டு இருக்கப்போ ஓடி வராங்க வந்து வீரா. ஏ என்ன என்ன எவ்வளோ அவசரமாக ஓடி வர, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து மாறன் வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணியை பார்த்து செமையாக நக்கலாக சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வீரா வந்து மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னடா என் புருஷனை நான் கட்டி பிடிக்கிறதுக்கு வந்து யார்கிட்ட கேட்கணும், அதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆஹா இது நிஜம்தானா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கிள்ளி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஆமாம் நிஜம்தான், ஒருவேளை என்னை ஏற்றுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி யாராவது இருக்கணுமே அப்படின்னு தேடி பார்த்தா கரெக்டாக கண்மணி இருக்காங்க. அதானே பார்த்தேன், எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து ஆசையாக ஓடி வந்து கட்டி பிடிச்சாலும் இவளாவது இது நடிக்கிறதுக்கு தான் ரைட்டுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வீரா வந்து கண்மணி செமக்கடுப்பில், அப்போ உண்மையிலே இவங்க கூட வந்து ஏற்றுக்கிட்டாளா, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் இவகிட்ட இன்னும் கண்மணி வந்து நல்லா குழம்பிட்டாங்கன்னே சொல்லலாம் வீரா எடுத்த அதிரடி முடிவுனால. இந்த பக்கம் ரூமுக்கு வந்தோடனே மாறன் வந்து மறுபடியும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்தா லைட்டை போட்டால் லைட்டு வந்து பல்பு எரிய மாட்டேங்குது, இதுங்களும் சதி பண்ணுதே என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப, சரி இப்போ என்ன விஷயம் அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்குறாங்க. ஏன் உனக்கு நான் சொன்னால் புரியலையா அப்படிங்கிறப்ப, சரி சொல்லு, என்னை எதுக்காக கட்டி பிடிச்சேன், என் புருஷன் நான் கட்டி பிடிச்சேன், அதில் உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கேட்டோன்னே, என்னது பிடிக்கலையாவா, இல்லை உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன், உன் காதில் சரியாக விழுகல அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா டக்குன்னு பல்பு எரியுது, பார்த்தியா கரெக்டாக டைமிங்க்கு பல்பு எரியுது, உனக்கு தான் வந்து மாறா சரியாக வந்து நான் சொல்கிறது கேட்க மாட்டேங்குதுன்னு வீரா வந்து மாறன் கூட வந்து க்யூட்டாக வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து இங்கே பாரு நீ பேச்சை மாற்றாத, இங்கே பாரு உங்கள் அக்காக்காக வந்து கட்டி பிடிச்ச அப்படி தானே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ அப்படின்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை நான் ஏற்றுக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, எல்லாம் உன் விருப்பம், நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லிட்டு படுத்து தூங்கலான்ட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மாறனுக்கா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இவ என்ன தான் பேசுகிறா, நம்ம 2 நாள் வந்து வீட்டில் வெளியில் அங்கே உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து இவளோட நடவடிக்கை எல்லாமே வந்து தினம் தினம் புதுசு புதுசாக இருக்க, நமக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்கிறா. ஆனால் எதை கேட்டாலும் லவ் இல்லைங்கிறா, ஆனால் அன்பு பாசம் எல்லாம் வந்து ஒரு படி மேலே போய் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு வித்தியாசம் வீரா கிட்டே இருக்குது, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து மாறன் சொன்னாங்க. எது எப்படியோ அவள் என்கிட்ட இந்த மாதிரி வந்து அன்பாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக தலையை வர்றாரு. அதோட முடியுது எபிசோடு.